நீ அவர்களிடத்தில் திரும்பாமல் அவர்கள் உன்னிடத்தில் திரும்பி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். தாவீதுக்கு தெரியாது, நான் அந்த வீட்டில் இருந்து எங்கள் அண்ணனுக்கு நான் சாப்பாடு கொண்டு போகிற அந்த நாள் தான் அந்த வீட்டில் தாவீதுக்கு கடைசி நாள் அப்படின்னு தாவீதுக்கு தெரியாது. அல்லேலூயா. தாவீதுக்கு தெரியாது, நான் அந்த வீட்டில் அண்ணன்களுக்கு சாப்பாடு கொண்டு போயிட்டு திருப்பி வருவேன் அவர் நினச்சிருப்பார். மறுபடியும் வந்து மறுபடியும் ஆடு மேய்ச்சிருப்பேன். ஆனால் அவன் அண்ணன்களால் புறக்கணிக்கப்பட்ட தாவீது கோலியாத்தை வீழ்த்தி அதுக்கப்புறம் சவுல் தாவீதை அவர் வீட்டுக்கு அனுப்பவே இல்லை. நீங்கள் வேதத்தில் வாசிச்சிங்கன்னா தெரியும். எத்தனையோ நிந்தைகளுக்கு மத்தியிலும் அவமானத்திற்கு மத்தியிலும் சவுல் ஒரு சாமுவேல் போய் அபிஷேகம் பண்ணுவோம் பையன்லாம் எங்கன்னு கேட்டப்போ கூட அவங்க தாவீதை காமிக்கவே இல்லை. அப்போ ஆண்டவர் அவரை திருப்பி அங்கேருந்து வெளியே வந்த அவரை திருப்பி அவர் வீட்டுக்கு திருப்பி அனுப்பவில்லை. ஒரு இடத்துல இருந்து உங்களை ஆண்டவர் சில நேரம் புடமிட்டிருக்கலாம். இந்த புடமிட்ட காலங்கள் உங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்திருக்கலாம். அதற்கப்புறமாக வருகிற அந்த மேன்மை என்பது அதுக்கப்புறம் ஆண்டவர் உங்களை திரும்பி பார்க்க விடுவதே இல்லை. நீங்கள் திரும்பி எந்த பழைய வாழ்க்கைக்கு போகிறதில்ல, பழைய துன்பத்தை நீங்கள் அனுபவிக்கிறதில்ல, பழைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிக்கிறதில்ல, பழைய கடன்களோ உங்களுக்கு பின்னாடி தொடர்ந்து வந்த சாபங்களோ இது எதுவுமே உங்களை தொடர்ந்து வருவதில்லை. அல்லேலூயா. நீங்கள் அவர்களிடத்தில் திரும்புவதில்லை. யார் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ அவர்கள் உங்களிடத்தில் திரும்புவார்கள்.